ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து முட்டை குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படிங்கிறதா செய்ய போகிறது அந்த இன்னைக்கு இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தேவையான வந்து பூண்டு, கொஞ்சம் இஞ்சி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்து தேங்காவும் கொஞ்சம் தேவையான தக்காளி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கொதிச்சிட்டு இருக்குங்க. பாத்திரம் வச்சுக்கோங்க. கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். அப்புறம் வெங்காயம் அதுக்குள்ளே போடணுங்க. அதாவது எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போடணும். இதை பாருங்கள், வெங்காயம் கழுவி வச்சு இப்போ உள்ளே போடணும், எண்ணெய்க்குள்ளே போடணும். கொஞ்சம் நம்ம சோம்பு போடணுங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கசகசா போடணுங்க. வணங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி போடணும். கொஞ்சம் சிறிதுல உப்புங்க, தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வணங்கிருச்சுங்க. கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்கணும், தேவையான கறி மசாலா போட்டுக்கணும். கொத்தமல்லி தூள் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கணும். அப்புறம் தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கணும். இது வந்து நம்ம மிக்சியில் அரைக்கணும். நம்ம வந்து அடுப்புல வந்து இறக்கணுங்க. இந்த மாதிரி முட்டை வந்துருக்கணுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி முட்டை அடிப்பு வந்திருக்கணும். ஒரு முட்டை வந்து
இங்க பாருங்க, விசில் ஊத்து.
விரிசல் வந்திருக்குங்க. இந்த மாதிரி முட்டையை உரிக்கணும், தோல் வந்து எடுக்கணுங்க. வணக்கினதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணுங்க. மிக்சியில் வச்சு அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நைஸாக அரைக்கணும். காய்ச்சி வைக்கணுங்க. கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் கடுகு போடணுங்க. பட்டை கிராம்புங்க, இதை வந்து எண்ணெயில் போடணுங்க. போட்டுறோம். அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெரிய வெங்காயம், அவ்வளோதாங்க. இது எண்ணெயில் போட்டுறோம். சாந்து ரெடி பண்ணலைங்க. அந்த சாந்தை வந்து இந்த இதில் ஊற்றணும். ஆ இந்த மாதிரி சா ஊற்றிடுறோம். நல்லா வணக்கி விட்டுருணுங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு. இப்போ அந்த சாந்தை ஊற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. இந்த மாதிரி இந்த பாருங்க, உப்பு வந்து முன்னாடியே போட்டாச்சு. நம்ம வணக்கும் போதே போட்டோம், ஞாபகம் இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் அது. இந்த மாதிரி பார்த்துக்குங்க, இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும், தேவையான அளவு மஞ்சத்தூள். நல்லா கலக்கி விட்டுக்குங்க. முட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டை வந்து தம்பி உரிச்சாங்க பார்த்தீங்களா, முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குழம்பு வந்து கொதிச்சிருச்சுங்க. இதா பாருங்க, இப்போ வந்து முட்டையை வந்து போடுறோம் குழம்புக்குள்ள. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் போடணும்.
முட்டை போட்டதுக்கு அப்புறம் அந்த நொர நொறையா இருக்குல்ல, பாத்தீங்களா? நொர நொறையா இருக்கா? அதெல்லாம் வந்து பிரிஞ்சு வரணும், தண்ணி மாதிரி வரணும். அப்போதான் வந்து குழம்பு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இன்னும் குழம்பு இன்னும் வேகலை, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நீங்க சிம்மில் வச்சுங்க அடுப்பை, நல்லா கொதிக்கும். இந்த பாருங்க நொர நொறையா இருக்குல்ல, அது தண்ணி மாதிரி வரும். பாருங்க, இப்போ வந்து இந்த கெட்டியா இருந்ததுல இப்ப பாருங்க தண்ணி மாதிரி வந்திருக்குது, ரெடி ஆயிருச்சு பாருங்க.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இறக்க போறோம். இறக்க முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி தழை வந்து மேலே தூவணுங்க, குழம்புல போடணும். இந்த பாருங்க போட்டாச்சு, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆஃப் பண்ணி.
அதான் ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ வாங்க நம்ம சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாமா? எப்படி இருக்குன்னு தெரியல, சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சாப்பாடு போதும். சூடாக இருக்குது சாப்பாடு. இந்த முட்டையை இப்படி வச்சு சாப்பாட்டுக்கு இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சுக்கணும். சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். நீங்களும் முட்டை குழம்பு செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்க. எப்படிங்கிறது கமெண்ட்லாம் சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட்லாம் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்களும் வாங்க, எக் குழம்பு சாப்பிடுவோம் வாங்க. வேற ஒரு உங்களை சந்திக்கிறேன். பாய்.